வணக்கம் நண்பர்களே. தேர்ந்தெடுக்கப்பட்டவரும் பிரியத்துக்குரியவரும் தன் நாட்களின் விடியலாக திகழ்ந்தவருமான அல் முஸ்தபா தான் பிறந்த தீவுக்கு தன்னை அழைத்துச் செல்லவிருக்கும் கப்பலுக்காக 12 ஆண்டுகளாக ஆர்வலிஸ் நகரத்தில் காத்திருந்தார். முன்னரே சொன்னது போல இது ஒரு எளிமையான நூல். இதன் நாயகர் அல் முஸ்தபா. அல்ங்கிற சொல்லுக்கு த அப்படிங்கிற ஆங்கில சொல்லுக்கு இணையான பொருள். அவர் தான் பிறந்த ஊருக்கு செல்றாரு. அது வரைக்கும் ஆர்வலிஸ்ங்கிற நகரத்தில் தங்கி இருக்காரு. அவருடைய தன்னுடைய கப்பலுக்காக காத்திருக்கார். அப்போ அவர் கிளம்பி செல்வதற்கு முன்னால் அந்த மக்களிடம் பேசுவது, அவருக்கு என்னெல்லாம் அவர் வாழ்க்கையில் புரிந்து கொண்டாரோ அனுபவித்தாரோ அதையெல்லாம் பகிர்ந்து கொள்வது தான் இந்த நூல். ஸோ அது பேரே ரொம்ப அழகான பேர், தீர்க்கதரிசி. தீர்க்க தரிசனம்னா என்ன? எதிர்காலத்தில் வருவதை கணித்து சொல்வது. அது ஜோசியம்னு சொல்லலாம் இல்லையா? இப்போ ஜோசியம்ங்கிறது பார்த்திங்கன்னா அது ஒரு விதமான அறிவியல் தான். அது ஜோதிடத்தில் 12 வீடுகள், 12 ராசிகள் இதெல்லாம் இருக்குது. ஸோ எந்த ராசியில் எந்த கிரகம் எங்கே இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் குத்து மதிப்பாக யாரும் முடிவு செய்கிறது கிடையாது. அதெல்லாம் நுட்பமான கணிதம் இருக்குது. வானத்தில் சனி எங்கே இருக்குது, நிலா எங்கே இருக்குது, அதன் அடிப்படையில் அதை ஒரு கணித ரீதியாக விளக்கி அதை ஜாதகம் கணிக்கிறாங்க, ஜாதகத்தை விளக்குறாங்க. அதாவது அதன் பின்னாடி இருக்கும் அந்த நுட்பங்களுக்கு எல்லாம் கணிதம் சம்பந்தமானவை. இப்போ ஒரு சதுரம் வரைகிறோன்னா சதுரம் எப்படி இருக்குன்னு நம்மளுக்கு தெரியும். அதுக்கு வரையறை இருக்குது. அப்படி இருந்தால் தான் அது சதுரம். அதை போல தான் ஒரு ஜாதகம்னா இப்படி இருக்கணும், இந்தந்த ராசிகள் இருக்கும், இந்தந்த கிரகங்கள் இங்கங்கே இருக்குன்னு அது முடிவு பண்ணுது. அப்புறம் அந்த சதுரத்தை நம்ம சின்னதாக வச்சுக்கலாம், பெருசாக வச்சுக்கலாம். ஒரு சதுரத்தை சிகப்பு கட்டத்தை போட்டு வரையலாம். இல்லை நம்ம சதுரத்தை உருவாக்கணும்னா எப்படி உருவாக்குவோம்? கட்டையை கொண்டு உருவாக்கலாம், இரும்பை கொண்டு உருவாக்கலாம். அதை போல் ஒரு ஜாதகம் அப்படி அமைஞ்சிருக்கு. அப்புறம் அந்த ஜாதகத்தில் எப்படி இருக்குது அந்த கிரகங்கள், அதனால் என்ன பயன், இதெல்லாம் விளக்குவது வேறு. இது அதை தான் கணிப்பது. அப்போது அது தீர்க்க தரிசனம் கிடையாது. ஏன்னா அதில் இதுதான் நடக்கும், இப்படி தான் நடக்கும்னு தெளிவாக துல்லியமாக செல்ல முடியும். ஸோ சந்தேகம் இருப்பவர்கள் உளவிடம் ஜோதிடம் குறித்து நான் எழுதியிருப்பவை என்னுடைய காணொலிகளை நீங்கள் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். ஏன்னா என்னுடைய வாழ்க்கையில் நான் உளவியல் ஜோதிடத்தை மிகவும் நெருக்கமாக பயன்படுத்துகிறேன். இப்போது தீர்க்க தரிசனம்ங்கிறது அப்படி கிடையாது. அது ஒரு உள்ளுணர்வு மூலமாக தோன்றுவது. இது வந்து அறிவும் கிடையாது. அதாவது அறிவை கொண்டு இப்போ செயற்கை நுண்ணறிவுனா இந்த மாதிரி வந்திருக்கு, இப்போ இந்த கம்பெனி வந்து இந்த சிப்பை தயாரிச்சுக்கிட்டு இருக்காங்க, இப்படி எல்லாம் அடிப்படையில் ஒருவர் சொல்லலாம், இன்னும் 5 வருஷத்தில் செயற்கை நுண்ணறிவு இப்படி இருக்கும் அப்படின்னு. அது தீர்க்க தரிசனம் கிடையாது. அதுவும் என்னென்னலாம் இருக்கோ அதை தரவுகளை வந்து நாம் சிந்திச்சு அதை விரிவுபடுத்தி விளக்குறோம். அதுவும் ஒரு ஜோதிடம் போல தான். ஜோதிடம் வந்து கிரகங்களை வச்சு விளக்குது அப்படின்னா, இந்த அறிவியல் பூர்வமான விளக்கம் வந்து எண்களை வைத்து விளக்குது. வேற ஒன்றும் வித்தியாசம் கிடையாது. இப்போ தீர்க்க தரிசனம் அப்படின்னு வரும்போது இதெல்லாம் கிடையாது. உள்ளுணர்வின் மூலமாக ஒருவர் தன்னுடைய புரிதலின் மூலமாக அவர் முன்வைப்பது. அப்போது இயேசுவை வந்து ஒரு தீர்க்கதரிசின்னு சொல்லுவாங்க, புத்தரை சொல்ல மாட்டாங்க. ஏன்னா புத்தர் வந்து ஒரு ஞானி, அவர் ஞானத்தை கண்டடைந்தவர், அதை அறிவியல் பூர்வமாக அணுகியவர், விளக்கியவர். மற்றவர்களும் ஞானத்தை எப்படி அடைவதுக்கான பாதையை உருவாக்கியவர், அதற்கு வழிமுறைகளை ஏற்படுத்தி தந்தவர். பட் இயேசு அப்படி கிடையாது. அவர் இயேசு வந்து ஒரு தீர்க்கதரிசி. ஏன்னா அன்பே கடவுள்னு அவர் சொன்னார். அவ்வளோதான் அவரால் சொல்ல முடிஞ்சது. அதற்கு மேலே அவரால் சொல்ல முடியல. அதன் அடிப்படையில் வாழ்க்கையை அமைத்து கொள்ளணும்னு சொன்னார். அதுதான் அவர் சொன்ன தீர்க்க தரிசனம். இப்படி இருந்தால் வாழ்க்கை நல்லா இருக்கும், இப்படி வாழுங்க, ஏன் இப்படி வாழக்கூடாது அப்படின்னு அவர் ஒரு இறைஞ்சறாரு. அவர் ஒரு தலைவராக இருந்து வழிகாட்டவும் முடியாது அவரால். ஏன்னா அவ்வளோ எளிது கிடையாது. தீர்க்க தரிசனம்ங்கிறது இன்னும் 500 வருஷம் கழிச்சு என்ன நடக்கலாம்னு உத்தேசித்து சொல்வது, ஒரு யூகத்தின் அடிப்படையில் சொல்வது. அதே சமயம் அது ஒரு கற்பனையும் கிடையாது. அதனால தான் தீர்க்கதரிசிகள் அவ்வளோ நாம் மதிக்கிறோம். இப்போ யார் வேணால் என்ன வேணாலும் சொல்லலாம். ஒரு குத்து மதிப்பாக இன்னும் 25 வருஷம் கழித்து எல்லா ஊர்லேயும் எலக்ட்ரிக் கார் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அது யார் வேணாலும் சொல்லலாம் இல்லையா? இல்லை பறக்கும் கார் வந்துரும்னு சொல்லலாம். யாரு கண்டா பூமிக்கு அடியில் ஓடுற கார் வரும்னு சொல்லலாம். நம்மளுக்கு தெரியாது. இப்போ பார்த்தா அது கிறுக்குத்தனமாக தோணலாம். ஸோ யாராவது ஒரு தொழில்நுட்பத்தை கண்டுபிடிக்க முடியும், நம்மளுக்கு சொல்ல முடியாது. ஏன்னா ஒரு காலத்தில் வந்து செல்ஃபோன் வரும்னு யாரும் எதிர்பார்க்கல. செல்ஃபோனில் வந்து கேமரா வருதுன்னும் போது நம்பவே முடியல. கேமராவுக்கும் செல்ஃபோனுக்கும் என்ன சம்பந்தம்னு கேட்டுட்டு இருந்தோம். ஏன்னா ஃபோன் பேசுறது, கேமரா ஃபோட்டோ எடுக்கிறது, இதுக்கும் அதுக்கும் என்ன சம்பந்தம்னெல்லாம் யோசிச்சிருக்கோம். இன்று செல்ஃபோனை பலரும் பயன்படுத்துவதே கேமராவுக்காக. கேமரான்னு தனியாக யாரும் எதுவும் வாங்குறது கிடையாது இல்லையா? இப்போ இதெல்லாம் நாம் கவனிக்கணும்.
இப்போ இதன் அடிப்படையில் தான் ஒரு தீர்க்கதரிசிங்கிறவர் முக்கியமானவர். இப்போ இந்த நூல் ஒரு கிட்டத்தட்ட ஒரு தீர்க்க தரிசனம் தான் நான் சொல்லுவேன். இது வந்து எல்லா மனிதர்களுக்குமான தீர்க்க தரிசனம் கிடையாது, மனித குலத்துக்கான தீர்க்க தரிசனம் கிடையாது, ஒரு தனி மனிதருக்கானது. இதை நீங்கள் வாசிச்சிங்க, இதில் சொல்லிருக்கும் விஷயங்களை புரிந்து கொண்டீர்கள் அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில் பல விதங்களில் மேம்படும். அதற்கு ஒரு வாழும் உதாரணம் நான் 25 வருஷங்களுக்கு மேலாக இந்த நூலை வாசிச்சுக்கிட்டு இருக்கேன். 50-60 தடவைக்கு மேலே வாசிச்சிருப்பேன், நுட்பமாக வாசிச்சிருக்கேன். இன்னும் நான் வாசிக்காத பகுதிகள் இருக்குது நிறைய, நான் முழுவதும் புரிந்து கொள்ளாத பகுதிகள் இருக்குது. ஆனால் இதுவரைக்கும் வாசித்ததே எனக்குள்ள திரண்டு நிற்குது. அதனால் என் வாழ்க்கையை பெரிய மாற்றத்தை சந்திச்சிருக்கு. அதனால தான் இது ரொம்ப முக்கியமான நூல்னு சொல்கிறேன். இப்போ நான் இதில் எல்லா நுட்பங்களையும் நான் விளக்கப் போவது கிடையாது. ஏன்னா நீங்கள் அதை கண்டுபிடிக்கிறது தான் அழகு. ஒரு மலர், குறிஞ்சி மலர் அப்படின்னா அது பூத்திருக்குன்னு சொல்வது ஒன்று, அதை ஃபோட்டோ பிடிச்சி எடுத்துகிட்டு வந்து காமிக்கிறது வேறு ஒன்று. ஆனால் அதை பார்த்து அந்த அனுபவத்தை நான் போனேன், அந்த குறிஞ்சி மலரை பார்த்தோம், ஐயோ அழகாக இருந்தது, பரவசமாக இருந்தது அப்படின்னு சொல்லும்போது கேட்குறவங்களுக்கும் அதை போய் பார்க்கணுங்கிற ஆர்வம் வரும் இல்லையா? அதை போன்ற ஒரு முயற்சி தான் இது. அப்போ நீங்கள் வந்து இதை வாசித்து உங்களுக்கான நுட்பங்களை நீங்கள் கண்டுபிடிங்க. நான் அங்கேயும் இங்கேயும் சுட்டி காட்டுறேன், எப்படி வாசிப்பது கலீல் ஜிப்ரானை, இதோட அழகியலெல்லாம் விளக்குறேன். ஸோ அதன் அடிப்படையில் நீங்கள் வாசித்து புரிந்து கொள்ளலாம். இப்போது இது தொடக்கமே ரொம்ப அழகு. தேர்ந்தெடுக்கப்பட்டவரும் பிரியத்துக்குரியவரும். தேர்ந்தெடுக்கப்பட்டவர்னா யார் தேர்ந்தெடுத்தா, எதற்காக தேர்ந்தெடுத்தாங்க, எதன் அடிப்படையில் அவரை தேர்ந்தெடுத்தாங்க, ஏன் அவரை தேர்ந்தெடுத்தாங்க? பிரியத்துக்குரியவர் யாருக்கு பிரியத்துக்குரியவர், எதனால் பிரியத்துக்குரியவர்? அடுத்த வரி இன்னும் அழகானது. தன் நாட்களின் விடியலாக திகழ்ந்தவர். இப்போ விடியல்ங்கிறது எப்போ? சூரியன் உதிக்கும் போது ஒரு தினம் உருவாகுது, நாள் விடியுதுன்னு சொல்கிறோம். ஒரு நாளோட விடியல்ங்கிறது சூரியன் உதிக்கிறது தான். அவர் தன்னுடைய நாளின் விடியல், அப்போ தனக்குத்தானே ஒரு சூரியன் போல. இதை நம்ம புத்தர் சொன்ன, ஜெய கிருஷ்ணமூர்த்தி சொன்ன be a light unto your செல்ஃபுங்கிற வரியோட பொருத்தி பார்க்கலாம். உனக்கு நீயே ஒளியாக இரு. அப்போ அவர் அவருக்கே ஒளியாக இருக்கார். அது ஒளியாக இருக்கார்னா 24 மணி நேரம் ஒளிர்ந்து கொண்டே இருக்க முடியாது. எல்லாரும் மனிதர்கள் தான். அவருக்கும் சில சமயம் ஞானம் வரும், சில சமயம் அவரும் எளிய மனிதராக இருப்பார். எல்லோருமே மனிதர்கள் மட்டுமே. இப்போ அதான் சொல்றார், அவருக்கு தெளிவு வேண்டுங்கும் போது அவர் வேற யாரையும் தேடி செல்ல வேண்டியது கிடையாது. அவரிடம் ஞானம் இருக்குங்கிறதான் அதை சுட்டி காட்டுது.
தான் பிறந்த தீவுக்கு தன்னை அழைத்து செல்லவிருக்கும் கப்பலுக்காக. இதுவும் ஒரு நிறைய நுட்பம் இருக்குது. தீவு, இது ஆர்பலிஸ்ங்கிறது ஒரு நகரம். இவர் ஒரு தீவுக்கு போகிறாரு. அப்போ அந்த நகரத்தையும் தீவையும் பிரிப்பது என்ன? கடல். கடல் என்ன இருக்குது? தண்ணி. தண்ணி என்பது உணர்ச்சிகளின் குறியீடு. இப்போ உணர்ச்சிகள் தான் நம்மளை சேர்த்து வைக்குதுன்னு நம்ம நினைக்கிறோம். உண்மையில் உணர்ச்சிகளை நம்ம பிரித்து வைக்குது. ஒரு ரொம்ப உணர்ச்சி வசப்படுறாரு, எடுத்தோன்னே எல்லாத்துக்கும் அழுகிறாரு அப்படின்னா அவரை நம்ம விரும்ப மாட்டோம். நாம் வந்து அன்புங்கிற பேரில் நம்ம அதெல்லாம் தான் சொல்கிறோம். சென்டிமெண்டாலிட்டியை தான் அன்புன்னு நினச்சிக்கிறோம். இப்போ உணர்ச்சிங்கிறது இருவரை பிரித்து வைக்கும். அவ கடல் வந்து கொந்தளிச்சுக்கிட்டு இருக்க நம்ம உணர்ச்சி கொந்தளிப்போடு இருக்கும். அப்போ இருவரும் தொடர்பு கொள்ளவே முடியாது, போக்குவரத்தே இருக்காது. இப்போ அதனால அவர் காத்துக்கிட்டு இருந்திருக்கலாம். இப்போ இதெல்லாம் சொல்கிறேன், இதெல்லாம் நீங்கள் விரிச்சிக்கலாம். இன்னும் எவ்வளவுக்கு எவ்வளோ உங்களுக்கு நுட்பங்கள் புரியுதோ உங்கள் கற்பனையில் நீங்கள் இன்னும் விரித்து புரிந்து கொள்ளலாம். இப்போ 12 ஆண்டுகள்ங்கிறது ஜோதிடத்தின் அடிப்படையில் ஒரு முக்கியமான காலகட்டம். வியாழன் குரு வந்து சூரியனை சுற்றி வருவதற்கு 12 வருடங்கள் எடுத்துக்கும். அது நம்முடைய ஜாதகத்தில் எந்த இடத்துல இருக்கோ அந்த இடத்துல இருந்து 12 வருடங்கள் எல்லா ராசியும் சுற்றி மீண்டும் அந்த இடத்துக்கு வந்து நிற்கும். இப்போ அப்படியே எடுத்துக்கலாம். இப்போ குறிஞ்சி மலர் போல் 12 வருஷத்துக்கு ஒரு தடவை பூப்பது போல் ரொம்ப அது ஒரு அதிசய நிகழ்வுன்னு எடுத்துக்கலாம். கும்பமேளா போல், மகாமகம் போல், இப்படி நம்மளால் விரித்து கொள்ளலாம். அது இப்போ இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வாசிக்கும் போதே உங்களுக்கு இயல்பாக தோணுச்சுன்னா தான் அந்த வாசிப்பு வந்து சுவாரஸ்யமாக இருக்கும். இப்போ இது 12ன்னு உடனே உடனே கூகுள் போட்டு 12இன் முக்கியத்துவம்னா அது ஒரு லிஸ்ட்டு கொடுக்கும். ஒரு நாளைக்கு 12 மணி நேரம், ஒரு வருஷத்துக்கு 12 மாதங்கள், இப்படியெல்லாம் நாமளும் சிந்திச்சு புரிஞ்சு கொள்ளலாம். ஆனால் அது வந்து கவிதையை வாசிப்பது கிடையாது. இந்த நூல் வந்து ஒரு தத்துவம், கவிதை, ஆன்மீகம் எல்லாம் கலந்தது. அப்போது நான் வாசிக்கும் சரியான வழி என்னன்னா, வாசிச்சுக்கிட்டே போங்க, உங்களுக்கு பிடிக்கும். இந்த வரி நல்லா இருக்கே, இது அழகா இருக்கே, இது ரொம்ப ஆழமாக இருக்கே அப்படின்னு உங்களுக்கே தோணும். அதுதான் அப்போ உங்களுக்கு தோணுது. மற்றதெல்லாம் மறந்துடலாம். நீங்கள் தொடர்ந்து அப்படியே வாசிச்சுக்கிட்டே போனீங்கன்னா புக்கை வாசித்து முடிக்கும்போது ஒரு 10-15 வரியாவது உங்களுக்கு மனசில் நிற்கும். அப்போ அதை மனசுக்குள்ளே ஓட்டிக்கிட்டே இருங்க. இன்னும் ஒரு சில மாதங்கள் கழித்து திருப்பியும் எடுத்து வாசிக்குங்க, இன்னும் சில புது வரிகள் கிடைக்கும். இப்படி தான் இந்த புத்தகத்தை நம்ம பலமுறை மீள் வாசிப்பு செய்யலாம். 12ஆம் வருடம் அறுவடை மாதமான அயிலூலில் 7ஆம் நாள். ஸோ அறுவடை மாதம்ங்கிறது முக்கியமான காலகட்டம் எல்லா மரபுகளையும், பொங்கல் சமயம். ஏன்னா அப்போ தான் வந்து பூமத்திரையின் வடபகுதிக்கு வந்து பார்த்திங்கன்னா உத்தராயணம் தொடங்கும். அதாவது சூரியன் வந்து தென் திசையிலிருந்து வடதிசை நோக்கி நகரும். பகலின் நீளம் அதிகரிக்க தொடங்கும். இப்போ அதன் அடிப்படையில் அந்த அறுவடை காலம்ங்கிறது ஒரு முக்கியமான காலகட்டம். மக்கள் மகிழ்ச்சியாக இருக்கிற காலகட்டம். பல்வேறு பண்பாடுகள் மரபுகள்லையும் அது ஒரு கொண்டாட்டமான நிகழ்வாக கருதப்படுது. இப்போ அது ஒரு முக்கியமான மாதம். அவருடைய வாழ்நாளின் அந்த காத்திருப்பு அவர் அறுவடை செய்கிறாருன்னு நீங்கள் நம்ம எடுத்துக்கலாம். இங்கே ஐலூல்னா ஏதாவது அர்த்தம் இருக்கா, அதில் ஏதாவது நுட்பம் இருக்கான்னு தெரியலை. இப்போ 7ஆம் நாளுங்கிறதுக்கும் நம்ம வெவ்வேறு விதங்களில் புரிந்து கொள்ளலாம். ஏன்னா கடவுள் வந்து கிறிஸ்தவ மத தொன்மத்தின்படி 6 நாட்கள் பூமியை உருவாக்கிட்டு 7வது நாள் ஓய்வெடுத்தார் அப்படின்னு சொல்லலாம். இப்போ அதான் சொல்கிறேன், நம்மளுக்கு எவ்வளோ விஷயங்கள் தெரியுமோ அதையெல்லாம் போட்டு பார்க்கலாம். அதே சமயம் அது எதெல்லாம் இதுக்கு பொருந்ததுன்னு பார்க்கலாம். இப்போ இது நம்ம ஒரே சமயம் சரியாக வாசிக்க முடியாது. சில சமயம் அதிகமாகவும் வாசிப்போம். அது இல்லாத சில நுட்பங்களையும் நம்ம கவனிப்போம். இருக்கிற நுட்பங்களை கோட்டை விடுவோம். இதெல்லாம் கலந்து தான் வாசிப்பு நிகழும். ஸோ அந்த வாசிப்பை நாம் கண்டுகொள்ளணும். இப்போ நான் சொல்வது என்னுடைய பார்வையில் நான் சொல்கிறேன். இதை ஒரு வழிகாட்டுதலாக எடுத்துக்கிட்டு முன்னாடியே சொன்னது போல் நீங்கள் தொடர்ந்து வாசிச்சுக்கிட்டே போங்க. உங்களுக்கு எந்தெந்த வரிகள் மனசில் நிற்குதுன்னு பாருங்கள். அவரது இதய கதவுகள் திறந்து மகிழ்ச்சி கடலின் மீது வெகு தொலைவு பறந்து சென்றது. அவர் கண்களை மூடி தன் ஆன்மாவின் மௌனத்தில் பிரார்த்திக்கத் தொடங்கினார். மிக அழகான ஒரு வரி ஒன்று. ஆன்மாவின் மௌனத்தில் பிரார்த்திக்கத் தொடங்கினார். இப்போ ஆன்மாங்கிறது என்னது? ஆழ்மனம். நம்முடைய ஆழ்மனத்தை நம்ம அடையும் போது மௌனமாக தான் இருப்போம். ஆழ்மனம் குழப்பமாக தான் இருக்கும். ஆழ்மனதை எளிதில் அறிந்து கொள்ள முடியாது. அப்போ அது குழப்பமாக இருக்கும். அந்த குழப்பத்தை கவனிச்சுக்கிட்டே இருந்தோம்னா அதனூடாக ஒரு மௌனத்தை நாம் உணர முடியும். இப்போ அந்த ஆன்மாவின் மௌனத்தில் அவர் பிரார்த்திக்கிறார். மௌனத்தில் என்ன பிரார்த்திக்க முடியும்? பொதுவாக கோவில்கள், தியான மையங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா மௌனத்தை முன்னிறுத்தியாக இருக்கும். ஏன்னா நம்ம உண்மையில் பிரார்த்திக்கவே தேவை கிடையாது. நம்ம அமைதியாக இருந்தால் நம்மளுக்கு என்ன தேவையோ நம்மளுக்கு தெரிய வரும். அதுதான் உண்மையான பிரார்த்தனை. அதனால தான் மௌனமே கடவுள்னு நான் சொல்கிறேன். ஸோ இது ஒரு அழகான ஒரு முரண். இந்த மாதிரியான பல முரண்களை கொண்டது தான் இந்த நூல். அதை போல் நான் எல்லா வரிகளையும் வாசிக்கல, முக்கியமான வரிகளை மட்டும் பாயிண்ட் பண்ணுறேன். தன் இதயத்தில் இவ்வாறு எண்ணினார். யோசிச்சு பாருங்க, நம்ம சிந்திக்கிறது அப்படின்னா மனசில் யோசிப்போம், மூளையை கொண்டு யோசிப்போம். இதயத்தில் எப்படி சிந்திக்க முடியும்?
வருத்தப்படாமல் நிம்மதியாக எப்படி என்னால் செல்ல முடியும்? ஒரு கிளம்பி போகிறாரு, கப்பல் வந்துருச்சு, ஊருக்கு போகணுன்னாலும் ஒரு துக்கம் இருக்கும். நம்மளுக்கு பிடிக்காத இடம்னாலும் அதை விட்டு நீங்குனா ஒரு துக்கத்தோடு தான் நீங்குவோம். என் ஆன்மா காயமடையாமல் இந்த நகரத்தை விட்டு செல்ல முடியாது. துயரம் நிறைந்த பகல்களை, நீண்ட பகல்களையும் தனிமை சூழ்ந்த நீண்ட இரவுகளையும் இங்கு கழித்திருக்கிறேன். இதெல்லாம் நீங்கள் யோசிச்சிங்கன்னா நிறைய புரியும். ஏன் பகல் வந்து துயரம் நிறைந்ததாக இருக்குது, நீண்டதாக இருக்குது, இரவு ஏன் தனிமை சூழ்ந்ததாக இருக்குது? பகல்ல தனிமை இருக்காதா? இரவில் துயரம் இருக்காதா? தனது துயரத்தையும் தனிமையையும் விட்டுவிட்டு வருத்தப்படாமல் புறப்பட்டு செல்ல யாரால் முடியும்? அதான் நம்ம ஒரு பயணம் போகிறோம், ஒரு ட்ரெயினில் போகிறோம், ஒரு லாங் ஜேர்னி போனீங்கன்னா தெரியும். 2 நாள் ஒரு ட்ரெயினில் ஒரே சீட்டில் உட்காந்து போனீங்கன்னா 2வது நாள் இறங்கும்போது நீங்கள் வித்தியாசமாக உணர்வீங்க. நான் 10வது படிக்கும்போது ஒரு காந்தி தர்ஷன் யாத்ரான்னு ஒரு நிகழ்வில் கலந்து கொள்ள வேண்டியதாக இருந்தது. கிட்டத்தட்ட ஒரு மாதம் ட்ரெயினில் பயணிக்க வேண்டியதாக இருந்தது இந்தியா ஃபுல்லாக. அதை விட்டு ஒரு மாதம் கழித்து வெளியில் வந்த போதும் வந்து பார்த்திங்கன்னா அந்த ட்ரெயினுக்குள்ளே அந்த தூங்குற அந்த தள்ளாட்டம் ஒரு மாதிரி இருந்துக்கிட்டே இருந்தது. இப்போ அதுதான் அது நம்ம வாழ்க்கை வந்து பார்த்திங்கன்னா நம்ம வெறும் சிந்தனையை கொண்டு வாழ்வது கிடையாது, உடலால் வாழறோம். உடல் பல நுட்பமான விஷயங்களை புரிந்து கொள்ளும் திறன் கொண்டது. அது எனர்ஜியை உணரும். இன்னும் நாம் நினைப்பதை காட்டிலும் உடல் மிகவும் புத்திசாலித்தனமானது, ஆழமானது. உடலுக்கு நினைவு இருக்குது. நம்முடைய ஆழ்மனம் என்பது நம்முடைய உடலில் இருக்கும் இறுக்கங்கள் தான். அதெல்லாம் நான் வேறு காணொலிகளில் விரிவாக பேசியிருக்கேன். அப்போது ஒரு இடத்துல நீங்கள் 12 வருஷம் வாழ்ந்துட்டீங்க அப்படின்னா நாம் எனர்ஜெட்டிக்கலாக அந்த இடத்தோட நம்ம பிணைப்பு கொண்டுருவோம். அந்த பிணைப்பு வந்து உடலால் தான் நிகழும். அதனால தான் நம்ம பலரும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சொந்த ஊருக்கு போனால் அல்ல சொந்த வீட்டுக்கு போனால் எவ்வளோ நிம்மதியாக உணர்றோம். ஏன்னா அந்த நம்முடைய உடல் அந்த சூழலுக்கு பழகி இருக்கு. அந்த உடல் தான் அந்த நிம்மதியை உணருது. அதுதான் முன்னாடியே போட்டிருந்தாங்க இல்லையா? எப்படி வந்து ஒரு நிம்மதியாக கிளம்ப முடியும் ஒருத்தர் இந்த சூழல்ல? இந்த தெருக்களில் என் ஆன்மா பல துண்டுகளாக சிதறி கிடக்கிறது. என் ஏக்கங்களின் குழந்தைகள் நிர்வாணமாக இக்குன்றில் அலைகின்றன. இந்த வரிகள், இந்த பிரயோகங்கள் தான் முக்கியம். இந்த வார்த்தை பிரயோகங்கள். ஏக்கங்களின் குழந்தைகள், அவரோட குழந்தைகள் கிடையாது. ஏக்கம், ஏக்கம் என்பதே ஒரு நிறைவுறாத எண்ணம் தான் இல்லையா? ஒன்று ஏங்குறோம்னா என்ன அர்த்தம்? ஆசைப்படுவது ஒன்று வேறு, ஏக்கம் என்பது வேறு. ஆசைனா அதை அடைவதற்கான தகுதியும் திறனும் நம்மளுக்கு இருக்கும். ஒரு கார் வாங்கணும்னு ஆசைப்படுறோம், முயற்சி செஞ்சால் கார் வாங்கிட முடியும். அதுக்கான தகுதியும் திறமையும் நம்மளால் வளர்த்துக்கிட்டோம்னா போதும். ஒரு சில வருடங்களில், 10-20 வருடங்களில் வாங்கிடலாம். பெரிய விஷயமே கிடையாது. ஏக்கம் என்பது நம்மால் இயலாதது, நம்முடைய கட்டுப்பாட்டை கடந்தது, நம்மை விட பெரியது ஒன்றின் மேல் தான் நாம் ஏக்கம் கொள்ள வேண்டும். ஒரு காதல் என்பது ஒரு விதமான ஏக்கம் தான். ஏன்னா இன்னொருவர் அதை ஏற்றுக்கொள்ளணும். நான் ஒருத்தரும் காதலிச்சா போதாது. கார் வாங்குறதுக்கு நம்மகிட்ட பணம் இருந்தால் போதும். ஆனால் ஏக்கம் என்பது அப்படி கிடையாது. நம்ம ஏங்குனாலும் அந்த இன்னொருவரும் மனசு வைக்கணும். அப்போ அந்த நிறைவேறாத ஏக்கங்களோட குழந்தைகள், அப்போ அது அழகு கவனிச்சுங்க. இதெல்லாம் நிர்வாணமாக இக்குன்றில் அலைகின்றன. இதெல்லாம் தான் கவிதை. நான் கிழிக்க வேண்டியது என் ஆடையை அல்ல, தோலை. என் கைகளாலேயே அதை நான் செய்ய வேண்டும். இது ஒரு முக்கியமான வரின்னு நான் சொல்லுவேன். இந்த வரி எனக்கு இதற்கு முன்பு வாசித்த போது அவ்வளவு பொருத்தமாக தோணலை, அவ்வளோ முக்கியமானதை தோணலை. ஆனால் இப்போது நான் அடைந்த உளவியல் மாற்றங்கள் இதன் பிறகு இது ரொம்ப முக்கியமான வரின்னு சொல்கிறேன். ஏன்னா எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா லைஃப்பில் ஒரு முக்கியமான ஒரு காலகட்டம் இருக்கும். அது ஒரு மிட் லைஃப் கிரைசிஸ், ஒரு ஸ்பிரிச்சுவல் கிரைசிஸ், ஏதாவது ஒன்று வரும். நம்முடைய வாழ்க்கையை நாம் மீள் பரிசீலனை செய்து நம்மை மாற்றிக்கொள்ள வேண்டியது வரும். அப்போது நாம் யாராக இருக்கோமோ அதை உடைத்து எறிந்துவிட்டு ஒரு புதிய ஆளாக நாம் உருவெடுக்கணும். உண்மையில் அதை தான் ஞானம் அடையுதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் அதற்கான புரிதல் வந்து இன்றைய நவீன காலகட்டத்தில் வேறு. ஞானம் அடைகிறதுனா முதல்ல காட்டுக்குள்ளே போய் தவம் செஞ்சு திடீர்னு ஒரு நாள் கடவுள் கண் முன்னால் தோன்றி வரம் தருவது கிடையாது. ஞானம் என்பது அகங்காரத்தை கடந்து செல்வது, தன்முனைப்பை கைவிடுவது, இயற்கையோடு இயல்பாக வாழ கற்றுக்கொள்வது. இப்படி பல விதங்களில் சொல்லலாம். அது நம்முடைய அகங்காரத்தை கொண்டு நான் இப்படி தான் இருப்பேன், இதுதான் செய்வேன் அப்படின்னு நம்ம தன்முனைப்பை கொண்டு செயல்படும் போது என்ன பண்ணுவோம்னா, நாம் மற்றவர்களை காயப்படுத்துவோம். ஏன்னா நாம் நம்ம முன் வைக்கிறோம், நான் இப்படி இருப்பேன், இப்படி தான் வாழ்வேன் அப்படிங்கிறது. ஒரு விதத்தில் அது ஒரு அதிகார வெளிப்பாடுன்னு சொல்லலாம். அகங்காரங்கிறது எப்போவுமே காயப்படுத்தும் தன்மை கொண்டதாகத்தான் இருக்கும். எல்லோருமே அதிகாரத்தை ஆசைப்படுறது என்னன்னா, அதிகாரம் கிடைச்சிட்டுனா தான் விரும்புவதெல்லாம் செய்யலாம் அப்படிங்கிறதுனால தான். மக்கள் மேலே இருக்கும் கருணையினால், அன்பினால் யாரும் முதலமைச்சர் ஆகணும்னு ஆசைப்படுறது கிடையாது. சினிமாவில் பெரிய நடிகராகணும், ஒரு பெரிய தொழிலதிபர் ஆகணும்னா நாட்டுக்கு செய்யும் சேவையோ சமூகத்துக்கு செய்யும் சேவையோ கிடையாது. அவங்க அதையெல்லாம் செய்வதன் மூலமாக அவங்க தன்னுடைய திறமையை நிரூபிக்கிறாங்க. அதன் மூலமாக சக்தி மிக்கவர்கள் ஆகிறாங்க. தனக்கு வேண்டியதை அவங்களால சாதிச்சு கொள்ள முடியும். தனக்கு கீழே பலர் இருப்பாங்க, அவங்கள தன்னால் கட்டுப்படுத்த முடியும். இதன் அடிப்படையில் தான் நம்ம அதிகாரத்தை விரும்புகிறோம்.
அப்போ உண்மையான ஒரு மாற்றம் என்பது அகங்காரத்தை கடந்து செல்வது. ஸோ புத்தர் வந்து அவருடைய ராஜாங்கத்தை கைவிட்டு துறவியாக மாறினார். இப்போ அவர் வந்து தன் ஆடையை கழட்டி போடலை, தோலை கிழித்து எறிந்து தன்னை மாற்றிக்கொண்டார். ஸோ ஒரு பெரிய மாற்றம் நிகழணும்னா அதுதான். ஆடையை மாற்றுறதுன்னா ஒரு வேலையை மாற்றுவது போல, வேறொருவரை திருமணம் செய்து கொள்வது போல, வேறு ஊருக்கு செல்வது போல. ஆனால் தோலை கிழித்து எறியணும் அப்படின்னா அது வந்து முழுக்க நம்முடைய ஆளுமையே மாற்றிக்கொள்வது. அது ஒவ்வொரு தனி மனிதருடைய அறிவு, அனுபவம், பக்குவம், அவருடைய தேடல், தேவை போன்றவற்றுக்கேற்ப அது மாறும். நான் விட்டு செல்ல போவது என் எண்ணங்களை அல்ல, பசியாகும் தாகத்தாலும் கனிந்த என் இதயத்தை. இதுவும் அழகான வரி பாருங்க. ஒரு இதயம் கனியுது அப்படின்னா ஒரு கனிக்கும் காய்க்கும் என்ன வித்தியாசம்? கனி வந்து சாறு நிறைந்து இருக்கும். ஒரு காய் இன்னும் முழுமையாக கனியாத போது அது கசக்கும், புளிக்கும், அதை எல்லாராலும் ஏற்றுக்கொள்ள முடியாது. ஒரு பொதுவாக ஒரு கனிங்கிறது இனிப்பாக இருக்கும், சாறு நிறைந்ததாக இருக்கும். அது எப்படி கனியுது? பசியாலையும் தாகத்தாலையும் சொல்றாரு. பசிங்கிறது என்ன? உணவு இல்லாமல் இருப்பது. தாகம் என்பது என்ன? தண்ணி இல்லாமல் இருப்பது. எப்படி பசியினாலையும் தாகத்தாலையும் ஒருவர் கனிய முடியும்? கோபம் வராது, எரிச்சல் வராது. ஆனால் பசியும் இருந்து தாகமும் இருந்து ஒரு கனிவாகவும் இருப்பார் அப்படின்னா யோசிச்சு பாருங்க, அவர் எப்படிப்பட்ட மனிதராக இருக்க முடியும்னு. இப்போ அல் முஸ்தபாவோட இதயம் அப்படி துக்கத்தால், வாழ்க்கை தந்த அனுபவத்தால், பசியால், தாகத்தால் கனிந்த ஒரு இதயம். தொடர்ச்சியை அடுத்த பகுதியில் பார்க்கலாம்.